சர்வதேச தரத்தில் அழகு கலை நிபுணர் பயிற்சி வழங்கும் லாக்மே அகாடமி கோவை காந்திபுரத்தில் தனது புதிய கிளையை துவங்கியது. இதனை சின்னத்திரை நட்சத்திரம் சைத்ரா ரெட்டி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். சர்வதேச தரத்திலான அழகு கலை நிபுணர் பயிற்சியை வழங்கும் லாக்மே அகாடமி கோவை காந்திபுரம் பகுதியில் தனது புதிய கிளையை துவங்கியது. இதனை சின்னத்திரை நட்சத்திரம் சைத்ரா ரெட்டி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தென்னிந்தியாவில் முதல் முறையாக அதிநவீன உபகரணங்களுடன் அமைந்துள்ள இந்த பயிற்சி மையத்தில் அறிமுக சலுகையாக பயிற்சி கட்டணத்தில் 50% தள்ளுபடி வழங்கப்படுகிறது. உடல் நலன் மற்றும் பராமரிப்பில் அனைவரும் மிகுந்த கவனம் செலுத்தும் தற்போதைய சூழ்நிலையில் அழகு கலை நிபுணர்கள் மற்றும் உடல் நலன் பராமரிப்பாளர்களின் தேவைகள் அதிகரித்து உள்ளது. அதிக சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்புகள் மட்டுமின்றி தொழில் முனைவோராக உருவாகவும் அழகு கலை நிபுணர்களுக்கு வாய்ப்புகள் காத்திருக்கின்றது என்று கூறினார். மேலும் அழகு கலை நிபுணராக வேண்டுமென விரும்புவோரின் கனவுகளை நனவாக்கும் லாக்மே அகாடமி உலக தரத்திலான அழகு கலை பயிற்சியை வழங்குவதில் முதலிடம் வகிக்கிறது. அழகு கலை, உடல் நலன் பராமரிப்பு உள்ளிட்டவற்றில் தலை சிறந்த நிபுணர்களை கொண்டு பயிற்சி அளிக்கும் லாக்மே அகாடமி இங்கு பயிற்சி பெறுவோரை சிறந்த அழகு கலை நிபுணர்களாக்குவதுடன் தொழில்முறை வல்லுநர்களாகவும் உருவாக்குகின்றது என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் யான் அறக்கட்டளையின் சார்பாக பிரதீப் குமார், தொழிலதிபர் KV Arangasamy, Lakme academy நிர்வாகி விஜயசூரியன், லட்சுமி மற்றும் சின்னத்திரை சமூக வலைதள பிரபலங்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட சைத்ரா. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற லாக்மே அகாடமியோட ஓப்பனிங்க்கு தான் வந்திருக்கேன். ஸோ இதோட ஓப்பனிங் லாக்மின்னு சொன்ன உடனே நான் ஃபர்ஸ்ட்ல நினச்சது சலூன் தான். அதுக்கப்புறம் அது சொன்னாங்க it's a training academy. So training அகாடமினா என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கும், it's all about beauty courses, hair styling and ஸ்கின்னை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கோர்சஸ், லைக் இவங்க இதை இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்கப் கோர்சஸ்லேயே நிறைய வித்தியாசம் இருக்கா, ஹெச்டி மேக்கப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் இருந்து எனக்கே தெரியாது. So it's very nice thought that they have a beautiful academy for the students want to learn. And நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரினராக இல்லை உங்கள் கால் மேலே நீங்கள் நிற்கணும், I want to be a self confident and நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, so this is a beautiful platform for you guys. So you guys can come to Lakme Academy and உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் தேவை, இப்போ நான் ஒரு ப்ரைடல் லுக் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலிங் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் I want to start beauty பற்றி கொஞ்சம் ஸ்கின்னு பற்றியும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ all the courses they have here in Lakme Academy. So over to Lakshmi ma'am, please, I want you to explain.
பொதுவாக
Okay sir, நான் நிறைய அகாடமிஸ் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஓப்பனிங்க்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் லாக்மே அகாடமிக்கு வந்திருக்கேன். அண்ட் நான் ஒரு பிராண்டுக்கு ஏதாச்சும் இல்லை பப்ளிசிட்டி பண்ணும்போது I make sure அந்த பிராண்டோட ஆரிஜின் அண்ட் அந்த பிராண்டோட குவாலிட்டி, because நம்மளை பார்த்து நிறைய பேர் வருவாங்க. நம்மளை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி யாராச்சும் வந்து சேரும்போது they should have a proper product. இப்போ நம்ம ஒரு ஒன்று ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம்னா that should be ப்ராப்பராக இது குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வரேன். ஸோ லாக்மே அகாடமின்றது உங்களுக்கே தெரியும், லாக்மே இஸ் ரொம்ப வருஷமாக ஒரு பிராண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இதில் they have come up with a training center. So உங்களுக்கு எப்படின்னா ஒரு ப்ரொஃபஷ்னலாக எப்படி சொல்லி கொடுக்கறது, ஒரு ஒரு சின்ன சின்ன அதை சொன்னேன்ல, நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்களே கஸ்டமைஸ் பண்ணி ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபைட் ட்ரெயினர்ஸ் தான் ட்ரெயின் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற காம்படிஷன்லேயே மேக்கப் is booming ஆகிட்டு இருக்கு. Because makeup நீங்கள் கற்றுக்கிட்ட உடனே நீங்கள் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஸோ நமக்கே கரெக்டான நாலேஜ் இல்லாதப்போ I don't know how they will teach others. So அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அகாடமி நம்ம ட்ரஸ்ட் பண்ணி போனோம்னா they already have a certified trainers who will train you guys in a better way. So ப்ராப்பராக இந்த ப்ராடக்ட் இவ்வளோ தான் யூஸ் பண்ணணும், ப்ராப்பராக இந்த ப்ராடக்ட் இப்படி தான் பிடிக்கணுன்றது one certified trainer will come and train you guys. That's why you have to choose a proper academy சொல்கிறது.
மேடம், உங்கள் மேக்கப்புக்கு நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க daily?
Very nice question. Actually shoot டைமில் எனக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். ஏன்னா எனக்கு அந்த கேரக்டருக்கு அவ்வளோதான் தேவைப்படுது. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் வரும்போது எனக்கு கரெக்டாக 1 hour வேணும். எனக்கு மேக்கப் பற்றி அவ்வளோ தெரியாது. என்னோட ஸ்கின்னுக்கு என்ன பண்ணணும்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். ஸோ இவங்க சொல்லும்போது தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் இதில் ஹெச்டி மேக்கப் அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லி.
இல்லை, கோர்ஸுமே வந்து தியரி பேஸில் சொல்லிக் கொடுப்போம் சார். இப்போ ஒரு ஸ்கின்ல எத்தனை லேயர்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால் டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும். பட் ஆனால் இங்கே ஒரு காஸ்மெட்டாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கின்ல எத்தனை லேயர் இருக்குன்னு தெரியும், ஹேரில் என்ன பிஹெச் பேலன்ஸில் இருக்குங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு தியரி பேஸில் நம்ம வந்து கோர்ஸை சொல்லிக் கொடுப்போம் நம்ம.
மேடம், உங்கள் சீரியல் எப்படி போயிட்டுருக்கு? வேறு மூவி ஏதாவது பிளான்?
என் மூவி, சாரி, என்னோட சீரியல் சூப்பராக போயிட்டுருக்கு. படங்களை பற்றி நான் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமே பண்ணுறேன். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி. Thank you.
கூடிய சீக்கிரம் லீட் ரோல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா வெள்ளித்திரையில்?
கண்டிப்பாக இருக்குது, அதான் சொல்கிறேன். கண்டிப்பாக சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுவேன். அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக சொல்லுவேன்.
ஓகே.
டிப்ஸ்னால் ஃபர்ஸ்ட் உங்கள் ஸ்கின் எந்த டைப்புன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஆயிலி ஸ்கின்னா, இல்லை ட்ரை ஸ்கின்னா, இல்லை காம்பினேஷன் ஸ்கின்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த ஸ்கின்னு ப்ரெப்பரேஷன் அப்படின்னா, இப்போ மேக்கப் சம்மந்தமாக நான் பேசிகிட்டு இருக்கிறதுனால நான் சொல்லிட்டுருக்கேன். மேக்கப்புக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெப்பரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கின் டோனர்லேருந்து ஸ்கின் சீரம்ஸ் இந்த மாதிரி எது உங்கள் ஸ்கின்க்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அண்ட் எப்போவுமே நம்மளோட கலர் என்ன இருக்கோ அந்த ஷேடில் தான் நீங்கள் மேக்கப் போடுங்க. Because நம்ம கலர் எப்போவுமே நமக்கு அழகு தான். நம்ம எந்த நேரத்தில் இருந்தாலும் நம்ம அழகாக இருப்போம். அந்த அழகு மெருகுபடுத்த தான் நம்ம மேக்கப் போடுவோம். ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலும் அழகாக இருப்பீங்க. நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட ஸ்மைலோட வெளியே போங்க. You will look beautiful.